சரணம். அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரன் சனி சேர்க்கையும் என்ன சொல்றது, விபரீத எண்ணங்களும் அப்படிங்கிற மாதிரி டைட்டில் வச்சிருக்கிறேன். அதாவது விபரீத எண்ணங்கள், அந்த காம உணர்ச்சி அப்படிங்கிறது சுக்கிரனுக்கும் புதனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும்தான் வருமானா எல்லா கிரகங்களுக்குமே உண்டு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் இப்படி சொல்றோம்? குருக்கு கூடயா இருக்கு, முழு சுபக்கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருக்கு கூடயா இருக்கு அப்படின்னு கேள்வி நீங்க கேட்கலாம். அந்த குருவைத்தான் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்து அதிபதியா வச்சிருக்கிறாங்க. பன்னெண்டாம் இடம்ங்கிறது அயன சயன போகம் இல்லையா, தாம்பத்தியம் இல்லையா? அந்த இடத்துக்கு ஏன் குருவை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க? அதை யோசிக்கிறோம்ல. குரு இல்லாம குழந்தை கிடையாது. குழந்தை வேணும்னா தாம்பத்தியத்தில் ஈடுபடுத்தே ஆகணும். அப்போ அயன சயன போகத்தை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதனாலதான் அந்த இடத்து அதிபதியா வந்து குருவை வச்சிருக்கிறாங்க பன்னெண்டாம் இடத்து அதிபதியா. அந்த குரு உச்சமாகக்கூடிய வீடு இது நாலாம் வீடு. நாலாம் இடம் சுகஸ்தானம் தானே. சுகஸ்தானத்துல குரு தான் உச்சமாகணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. இப்போ மொத்தத்துல எல்லா கிரகங்களுமே அந்த காம உணர்ச்சியை தூண்டக்கூடிய கிரகங்கள் தான். ஆனா அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அது அளவுக்கு அதிகமா மாறும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இதுல அலி கிரகங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? அலி கிரகங்கள்னா சனி, புதன், கேது. கேது காதல் கிரகம், அதை விட்டுலாம். சனி அவருமா சனி நீதிமான் நேர்மை இல்லையா அப்படின்னு சொன்னாலும் கூட சனி புத்தி சாக்கடை புத்தின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குரிய இப்போ உதாரணத்தை சொல்றேன் எப்படின்னு. சரி, கேதுவுமா மோட்சக்காரகன்னு சொல்றோம்லே, கேது கூடயா அப்படி அப்படின்னா, கேது ஒரு அலிக்கிரகம். அது இன்னொரு அலிக்கிரகத்துடைய வீட்டில் உட்காந்தா, குறிப்பா புதனுடைய வீட்டில் உட்காந்து புதனுடைய சேர்க்கை பெற்றால் அது விபச்சாரம் வரைக்கும் கூட கொண்டு போய் விடும். விளைமக்கள் தொடர்பு இது தெரியுமா? இப்படி நடந்திருக்கு, இப்படி நடக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சவங்க தெரிஞ்சிருப்பீங்க. அப்படியும் கொண்டு போய் விடும். அதனாலதான் அலிகிரகங்களுடைய தாக்குதல் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அலிகிரகங்களுடைய தாக்குதல் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேன், ரொம்ப ரொம்ப மாசம் இருக்கும். சரி, இப்ப மெயினா எடுத்துக்க வேண்டியது சுக்கிரனும் சனியும். சுக்கிரன் சனி சேர்க்கையில சுக்கிரனால சனி சுபத்துவப்படுவார் அப்படிங்கிறது உண்மை. அதனால என்ன நடக்கும் அப்படின்னா, சனி மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த ஆயுள் பலம், தொழில் விருத்தி, வருமானம், இந்த மாதிரி கிடைக்கும். ஆனா சனி கூட சேர்ந்த சுக்கிரன் கெட்டு போவார்ல, சுக்கிரனுடைய காரத்துவம்லாம் கெட்டு போகும்ல. அப்ப வீடு மனை வண்டி வாகனம் வாங்குறதுலையும் பிரச்சனை, சுகம் அனுபவிக்கிறதுலையும் பிரச்சனை, என்ன உணர்ச்சியை உண்டு பண்றதுலேயே கூட பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வரும். இது ஒரு வகையில பார்க்கும்போது எப்படின்னா, இது சுய இன்பத்திலையும் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஏன்னா சனி கூட சேர்ந்து சுக்கிரன் கெட்டு போனார், உணர்ச்சி வரும். ஆனால் அதை வெளியில போய் சொல்றதுக்கும் பயமா இருக்கும் யாருக்கிட்டையும். அது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. சரி, அப்படிப்பட்ட சுக்கிரன் சனி சேர்க்க செவ்வாய் வீடுகள்ல இருந்தா, சூரியன் வீடுகள்ல இருந்தா அதோடைய இது கொஞ்சம் தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராஜ கிரகங்கள்லேயே வந்து சூரியன் சனி வந்து ஓரளவுக்கு நேர்மையா இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி எண்ணங்களை அதிகமாக தூண்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். புதன் வீடுகளில் இருந்தால் அதிகம், சந்திரன் வீட்டில் இருந்தால் அதிகம், சுக்கிரன் வீடுகளில் இருந்தால் அதிகம், குரு வீட்டில் இருந்தால் ஓரளவுக்கு மட்டுப்படும், நேர்மையான முறையில் அப்படிங்கிற மாதிரி மட்டுப்படும். சனி வீடுகளில் இருந்தாலும் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். ஆனாலும் அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தை பொறுத்து அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம்.
சரி, காலபுருஷனுக்கு 1ஆம் இடம் சொல்லக்கூடிய செவ்வாயுடைய வீடு தான் 8ஆம் இடத்த அதிபதி, 8ஆம் உடைய வீடாகவும் அமையுது, செவ்வாயுடைய வீடு தான் வருது. இந்த இடங்கள்ல இருந்தால் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, சுக்கிரன் சனி சேர்க்கைனால சனி அங்கே ஆல்ரெடி நீசம் ஆகுறாரு. இங்க மேசத்துல நீசமும் ஆகுறாரு. நீசம் பெற்ற சனி கூட சுக்கிரன் சேரும்போது என்ன ஆகும்? தொழில் வகையில பிரச்சனை வர்றது ஒரு பக்கம் வரும். ஆனால் சுபத்துவத்தை படுத்தப்படுறதுனால தொழில் வளம் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். தொழிலில் பிரச்சனை வரப்போறது இல்லை, நோய் வரப்போறது இல்லை. சனி நோயை குறிக்கும் இல்லையா? நோய் வரப்போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி உடல் ரீதியான நல்ல தெம்பு இருக்கும். ஆனால் அந்த உணர்ச்சி ஏற்படுறதுல ஒரு வகையான பிரச்சனையை சனி மூலியமா சுக்கிரன் பாதிக்கப்படுறதுனால உணர்ச்சி ஏற்படுறதுல பிரச்சனை வரும் அப்படிங்கிறதுல புரிஞ்சுக்கலாம். ரெண்டு பேரும் சுக்கிரன் ஜாரத்திலே உட்காந்துட்டாங்கன்னா, மேசத்துல பரணி நட்சத்திரம் இருக்குல்ல, ரெண்டு பேருமே அங்கே உட்காந்துட்டாங்க. ஒருத்தர் முதல் பாதத்துல இருக்கிறார், ஒருத்தர் கடைசி பாதத்துல இருக்கிறாரு, பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தா, முதல் பாதத்துல சனி இருந்துட்டா பரவாயில்ல, சுக்கிரன் கடந்து போயிட்டாரு, சுக்கிரன் மாதக்கூழ் வேகமா போயிடுவாரு, அவரால் பிரச்சனை பண்ண முடியாது. அந்த ஒரு மாசம் மட்டும் அப்படி இருக்கும், அடுத்த மாசம் சரியா போகும். அதாவது வேலைக்காக ஒரு மாசம் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறாங்க, இல்லை பிசினஸ் விஷயமா ரொம்ப பிஸியா இருக்கிறாரு, அதனால மனைவியை கண்டுக்கிறவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அது போனாலும் அடுத்த மாசத்துல ஒன்று சேர்ந்துக்குவாங்க, பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி போயிடும். ஆனால் சுக்கிரன் முதல் பாதத்துல இருக்கிறாரு, சனிக்கு வந்து கடைசி பாதத்துல இருக்கிறா. சுக்கிரன் நெருங்க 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 சனியை நெருங்க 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 இந்த இதோட எஃபெக்டை நீங்க புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போகும். மொத்தத்துல உணர்ச்சி அப்படி ஏற்படுறது உருவாகிறதுல கொஞ்சம் மந்தமா இருக்கும். அதிக லெவல் அதிக நேரம் அந்த இதில் ஈடுபட முடியாது. பெரும்பாலும் சுய இன்பம் அப்படிங்கிற மாதிரி இதில் தாட்டில் இழுத்துட்டு போகும். வயசு பசங்களாக இருந்தால் மேரேஜ் ஆனவங்க தொழில் விஷயமா போயிடுவாங்க, மனைவி மேலே ஒரு ஆசை பாசமாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போகும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். 8ஆம் இடம் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கும்போது செவ்வாய் வீடுகளில் இருந்தாலும் அதே மாதிரி தான், விருச்சிகத்தில் இருந்தாலும் அதே மாதிரி தான். ஆனால் கொஞ்சம் ஒரு ரகசியம் இருக்கும். சரியா? 8ஆம் இடங்கிறது ஒரு ரகசியம். இங்கே மனைவி கிட்ட காணாத சுகத்தை வேற எங்கிட்டாவது காண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது மறைமுகமாக இருக்கும். வேற ஒரு தசாபுத்தி இருக்கும்போது ஏற்பட்ட தொடர்பு இதுலேயும் இந்த தசாபுத்தி ஏதாவது இப்போ நடந்துகிட்டு இருக்க சுக்கிர திசையோ அல்லது சனி திசையோ அதுலேயும் அது நீடிக்கும். அது கடைசி வரைக்கும் மர்மமாகவே இருக்கும், யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இவரா பார்த்து என்னைக்காவது ஓப்பன் பண்ணாதான் உண்டு. அல்லது வேற ஏதாவது மோசமான தசாபுத்தி நடக்கும்போது இந்த தசை இல்லாமல், சுக்கிர திசை இல்லாமல் அல்லது சனி திசை இல்லாமல் வேற ஏதாவது திசை நடக்கும்போது அது அப்பட்டு அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்ல செவ்வாய் அப்படின்னு போகும். ரைட்டு. சுக்கிரன் வீடுகளாக இருந்தால் தொழிலுக்கு எந்த வகையான பிரச்சனையும் கிடையாது, வருமானத்தில் எந்த வகையான பிரச்சனையும் கிடையாது. அது பாட்டுக்கு ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இவர் ராஜா வாழ்க்கை தான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கும். ராஜா வாழ்க்கை போகும். ரிஷபத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியாக அப்படி போகும். ஆனால் அதுவே வந்து 7ஆம் இடமா வரும்போது வெகுஜன தொடர்பு, பல பேருடைய நட்பு வழக்கம் வட்டம் விரிவடையும். அது பெண்கள் சவகாசமே அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன்னா பெண்கள், காமம், சரியா, நகை நட்டு சேர்றது, வீடு வாசல் வாங்குறது எல்லாமே சுக்கிரன் குறிக்கக்கூடியது. சனியுடையது தொழில், ஆயுள், கர்மா அப்படின்னு சொல்றோம். சனினா கழிவுப் பொருட்கள் சொல்றோம். சரியா? அப்ப கழிவுப் பொருட்களும் போது இந்த தூய்மை பணியாளர்கள் கூட எடுத்துக்கலாம். சரியா? அந்த மாதிரி இதனாலதான் சொல்றேன். இது இப்படி போயிட்டு இருக்கும்போது சுக்கிரன் வீடுகளாக இருந்தால் உணர்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், நல்லபடியாகவும் இருக்கும், இந்த இடத்துல வீரிய பிரச்சனை வராது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சுக்கிரன் வீடுகளில் இருக்கும்போது, ரிஷபத்திலேயோ அல்லது துலாத்திலேயோ இருக்கும்போது, ஏன்னா சனி உச்சம், துலாத்துல உச்சம், அதனால இங்கே டெபாசிட்டர் சுக்கிரன் கூட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி போய்க்கலாம். அதனால தொழில் விருத்தி நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். புதன் வீடுகளாக இருந்தால் இங்கே தான் வந்து சனி புத்தி சாக்கடை புத்தி அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கிற மாதிரி போகும். சாக்கடைங்கிறத நம்ம சொல்லிட்டோம், அதாவது தூய்மை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டோம் இல்லையா? அந்த தூய்மையை வந்து அந்த புத்தி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா யாரையும் அப்புறம் தரக்குறைவாக பேசுன மாதிரி ஆகிப்போம், அதுக்காக சொல்கிறேன். அப்படி கிடையாது. இல்லை யாரையாவது உயர்த்தி ஒரு யாரையாவது மட்டம் தட்டி பேசுகிற மாதிரி ஆகிப்போம், அப்படியும் கிடையாது. புதன் வீடுங்கும் போது அது ஒரு அலிக்கிரகத்துடைய வீடு. அங்கே வந்து இன்னொரு அலிக்கிரகமான சனியும் போய் உட்காந்து, உங்கள் உணர்ச்சியை தூண்டக்கூடிய சுக்கிரனும் போய் உட்காந்து, புதன் காதல் கிரகம் இல்லையா, அந்த கிரகத்துடைய வீட்டில் இருக்கும்போது இவங்க எல்லை மீறுவாங்க, எந்த லெவலுக்கும் போவாங்க, தான் விரும்பினதை அடையிறதுக்கு எந்த வகையில் பேச்சுவார்த்தை பேசியே வந்து மயக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா புதன் வீடுனாலே பேச்சு தான், நகைச்சுவையான பேச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அப்படி போகும். அதுவே காலபுருஷனுக்கு 6ஆம் இடம் கன்னியா வரும்போது அது சக்சஸ் ஆகும், அது மூலியமா பிரச்சனைகளும் வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிரன் சனி சேர்க்கையில தொழில் விருத்தி நல்லபடியாகவே இருக்கும். ஆனால் கூடவே வந்து எந்த வயசானாலும் இந்த மாதிரி காம உணர்ச்சி எண்ணங்கள் தாட்டு வரும் அப்படிங்கிறது ஒரு வகையான ஏற்றுக்கிற வேண்டிய விஷயம். ஏன்னா அழிக்கிறதுடைய வீடு புதனுடைய வீடு. சந்திர வீட்டில் இருந்தாலும் கிட்டத்தட்ட 80% இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் 20% வேற மாதிரி மாறுபடும். எப்படின்னா சந்திரன் மனோகாரகன், மனசு லெவலில் மட்டும் கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு எல்லையும் மீறக்கூடிய வாய்ப்பு வராது. தப்பு பண்ணணும்னு என்ன இருந்தாலும் தப்பு பண்ண முடியாத சூழ்நிலையாக போயிடும். சந்திரன் இருக்கிற நிலைமையை பொறுத்து. சந்திரன் தேய்பிறை சந்திரனா இருக்கிறாரா, கெட்டு போயிட்டாரா, ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டிருக்கிறாரா, ஏன் இந்த சுக்கிரன் சனியே ராகு கேது மிட் பாயிண்ட்ல மாட்டியிருந்தாங்க அப்படின்னா நான் சொன்ன பலன்கள்லாம் அப்படியே தலைகீழ மாறிவிடும். சரியா? செவ்வாய் வீட்டில் இருந்தாலும், சுக்கிர வீட்டில் இருந்தாலும், புதன் வீட்டில் இருந்தாலும், யார் வீட்டில் இருந்தாலும் இந்த சுக்கிரன் சனி ராகு கேதுக்கு மத்தியம பகுதியில் மிட் பாயிண்ட்ல மாட்டிக்கிட்டாங்கன்னா நம்ம சொன்னதை அப்படியே தலைகீழ மாட்டி விட்டுரும். அதுலேயும் ஒரு வித்தியாசமான ஒரு கோணம் இருக்குது. எப்படின்னா கேதுக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் சனி இருந்தா இந்த சுக்கிரன் சனியும் அடுத்து இருக்கக்கூடிய ராகுவத்தான் போய் நோக்கி தொட போறாங்க. அப்படிங்கும்போது இந்த இடத்துல இது பூமப்பாகும், பெருசாகும். அந்த காம உணர்ச்சி எண்ணமா இருக்கட்டும், எந்த எண்ணமா இருக்கட்டும், அது பூமப்பாகும், பெருசாகும், கண்டிப்பா தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ராகு முதல்ல இருந்து அதுக்கு நடுவுல 4ஆம் இடத்துல சுக்கிரன் சனி இருந்து அப்புறம் 7ஆம் இடத்துல கேது இருந்தாருன்னா அந்த சுக்கிரன் சனியும் போய் கேதுவை தான் போய் தொடுறாங்க. அப்படிங்கும்போது இந்த எண்ணம் வராது, தாட்டு வராது, கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைஞ்சிரும். ஏற்கனவே அந்த மாதிரி செயல்பாடுகள் இருந்தாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். ஏன்னா ராகுவை கடந்துட்டாங்க, கேதுவை தான் நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கேது ரிவர்ஸ்ல தான் வராரு, சுக்கிரன் சனியை தான் பிடிக்க வராரு. அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய அந்த உணர்ச்சியும் வராது, சனியுடைய அந்த கீழ்த்தரமான புத்தியும் வராது அப்படிங்கிற மாதிரி போடலாம். கீழ்த்தரமான புத்திங்கிறது தவறான வார்த்தை.
மன்னிச்சுக்கோங்க. அந்த அந்த மாதிரி எண்ணங்கள் தாட்டுகள்லாம் வரக்கூடாது, வராது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா கேது வந்து எதையும் சுருக்கக்கூடியது. ஆனால் அந்த கேதுவே வந்து புதன் வீட்டில் இருக்கிறாரு, சரியா? இந்த சுக்கிரனும் சனியும் புதன் வீட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டா ராகு வந்து மீனத்துல தான் இருப்பார், சரியா? இப்படி இருந்தால் இது இருக்கும். கேதுவும் கெட்டு போகக்கூடாது, கேதுவும் புதன் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறணும். கேது சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடாது, அல்லது கேது சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறணும். இப்படி இருந்து போய் பண்ணா டச் ஆச்சுன்னா அதுவும் ஒரு வகையான உணர்ச்சியை பூம பண்ணும், அதிகப்படுத்துகிற மாதிரி பூம பண்ணும். அப்போ ராகு கேதுக்குள்ளுமே இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து அது பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சூரியன் வீடுகளில் இருந்தால், சூரியன் வீட்டில் இருந்துச்சுன்னா சுக்கிரன் சனி இருந்தால் அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கேயும் ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் இருக்கு. ஆனால் அங்கே ஒழுக்கமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்கு. தப்பி தவறி தப்பு பண்ணுனா அடுத்து வர்ற தசா புத்திலையோ இல்லை இவங்க திசையிலேயோ ஏதாவது ஒரு புத்திலையோ இவங்க மாட்டி அவமானப்படுறது உறுதி. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, கண்டிப்பாக உறுதியாக மாட்டுவாங்க. ஏன்னா சூரியன் வந்து அரச கிரகம் இல்லையா, தண்டனை, தலைமை பதவி, பொறுப்பு அப்படின்னு சொல்லலாம். எப்படியும் பெரிய ஒரு மனுஷனால பாதிக்கப்பட்டு தண்டிக்கப்படுவாங்க, அல்லது ஒரு சில அவமானத்தை கண்டிப்பாக சந்திப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எப்படி செவ்வாய் வீட்டில் விருச்சிகத்தில் இருக்கும்போது ஒரு அவமானத்தை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருமோ அதே மாதிரி சூரியன் வீட்டில் இருந்தாலும் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். புதன் வீடுகளை சொல்லிட்டோம். அடுத்து குரு வீடுகள் இருந்தால் காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துல குரு வீட்டில் உட்காந்தாலும் அங்கோடைய சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் இருக்கு. இந்த மாதிரி என்ன வரும். பெரும்பாலும் குரு வீட்டில் உட்காந்து சுக்கிரன் அங்கே உட்காரும் போது இந்த தாட்டு 75% வராது அப்படின்னே சொல்லலாம். கேதுவோட நட்சத்திரமும் இருக்கு இல்லையா, அங்கே வராது அப்படின்னு சொல்லலாம். அப்படியே வந்தாலும் பெரும்பாலும் அது பாதிக்கப்படாது. அது கடைசி வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாமையே அதை சமாளித்து ஓட்டிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா புகழ் பாதிக்கப்படும் இல்லையா, பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக குருவுடைய வீடு, சுக்கிரன் அங்கே இருக்கிறாரு, சனி அங்கே இருக்கிறாரு, ஏதாவது ஒரு வகையில் குருவால் பார்க்கப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டா இவங்களுடைய இது கௌரவம் பாதிக்கப்படாது. ஆனால் என்ன வர்றது உறுதி. ஏன்னா பூராட நட்சத்திரம் அங்கே தான் இருக்கு, சுக்கிரனுடைய நட்சத்திரம் அங்கே இருக்கு. அப்படிங்கிறதுனால சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருந்தால் மட்டும் அந்த மாதிரி தாட்டு வரும், மற்றபடி இருந்தால் வராது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். சனியுடைய வீடுகளில் இருந்தால் சனினாலே சொல்ல வேண்டியதில்லை. சனியுடைய வீடுகளில் இருந்தால் பெரும்பாலும் உங்க தொழிலை நோக்கித்தான் போவாங்க, வீட்டை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி தாட்டு எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு பெரும்பாலும் வராது அப்படிங்கிறது உறுதி. ஆனால் கும்பத்தில் இருந்தான்னா அது ஒரு ரகசியம்னு சொல்லலாம். கும்பத்தில் வந்து கும்பம்னாலே ஒரு ரகசியம். அங்கே ராகுடைய நட்சத்திரம் இருக்குது, சதய நட்சத்திரத்தில் இருக்கு. அங்கே இருந்தால் மட்டும் இந்த தாட்டு வரும், மகரத்தில் இருந்தால் வராது. இவங்க பொருளாதாரம் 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 அதை காசு பணம் அப்படின்னு சம்பாதிக்கிறதுலே குறிக்கோளாக ஓடுவாங்க. தொழிலை டெவலப் பண்ணுறதுல போயிட்டே இருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் விட்டு போகிறது உண்டு. தொழில் கெட்டு போய் லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு நிறையா உண்டு. அவங்க உட்காந்துருக்க நட்சத்திர சாரணை பொறுத்து. ஏன்னா சனி ஆட்சி ஆயிடுவார் அங்கே. ரெண்டு வீட்டில் சனி உட்கார்ந்தாலும் சனி ஆட்சிடுவார், ஆட்சி ஆயிடுவார். கூட சுக்கிரன் இருக்கனால தொழில் வரும். ஆனால் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம்னா அங்கே சூரிய சந்திர செவ்வாயுடைய நட்சத்திரம் குரு நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மகரத்துலையும் கும்பத்துலையும் அந்த சாரநாதன் எப்படி இருக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். குருவுடைய வீடு 12ஆம் வீடு, காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு மீனத்துல இருந்தா இங்கேயும் ஒரு அளவில் வந்து கடல் கடந்து போனால் கூட வெளிநாட்டுக்கு போனாலும் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தாட்டுகளாக வரும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா அங்கே சனியுடைய நட்சத்திரமும் புதனுடைய நட்சத்திரமும் தான் முழுமையாக இருக்குது. குருவுடைய நட்சத்திரம் ஒரு பாதம் தான் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் அயன சயன போகம் இல்லையா, அங்கே சுக்கிர உட்காரும்போது உணர்ச்சி அதிகமாக தூண்டும். சனி இருந்தாலும் அந்த மாதிரி எண்ணங்கள் தாட்டு வந்துடும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, சனி நீதிமான் தான், நேர்மை தான், நியாயம் தான், ஒழுக்கம் தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இருக்கக்கூடிய வீடுகளும் வாங்கியிருக்கக்கூடிய சாரமும் பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும், அது எந்த வீடுகளாக இருந்தாலும் அப்படிங்கிறது. எல்லா கிரகங்களுக்குமே அந்த உணர்ச்சியை தூண்டக்கூடிய எண்ணங்கள் உண்டு. அதனால தான் குருவை உங்களுக்கு வந்து உதாரணமாக வச்சிருக்கிறேன். மேசம் முதல் வீடாக இருந்தாலும் செவ்வாய் வீடு கொடுத்துட்டு செவ்வாய் நீச்சம் ஆயிட்டாருன்னு வச்சுங்க கடகத்துல, கண்டிப்பாக அவங்க தப்பு போடுவாங்கன்னே சொல்லலாம், ஸ்ட்ராங்காகவே சொல்லலாம். அவங்களுடைய தசா புத்தி வரணும். சுக்கிர திசையோ சனி திசையோ அவங்களுக்கு அப்படி இணைவு பெற்று இருந்து வரணும் செவ்வாய் நீசமானால் அப்படிங்கிற மாதிரி போதும். செவ்வாய் உச்சம் பெற்றா வராது இல்லை, சனி வீட்டில் உட்கார்றாரு, சனி செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகிக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல அந்த தாட்டு வராது இல்லை, நீசம் பெற்றா வரும். ஆனால் அந்த செவ்வாயே புதன் வீடு, சந்திரன் வீடு, சுக்கிரன் வீடுகளா இருந்தால் கண்டிப்பாக வரும். எப்படியெல்லாம் வேலை செய்து பாருங்க, திரிகோணத்துல இருந்தாலும் சரி, கேந்திரத்துல இருந்தாலும் சரி, வீடு கொடுத்த டெபாசிட் நீசமானாலும் சரி, இந்த மாதிரி தாட்டுலாம் நிறையா வரும். இதுல வந்து விதி விலக்குன்னு சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லா கிரகங்களுமே நல்ல கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களுமே கெட்ட கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களுமே கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும், எல்லா கிரகங்களுமே கீழே கவுத்தி விட்டு நம்மளை மண்ணக்கவ வச்சிடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இப்போ வீடு கொடுத்த டெபாசிட்டரும் ஸ்ட்ராங் இருக்கணும். இவங்க உட்காந்துருக்க நட்சத்திர சாரநாதனும் நல்லா இருந்தா எப்பேற்பட்ட கிரக சேர்க்கையா இருந்தாலும் கூட அது வந்து நம்மளை ஒன்றும் பண்ணாது, தப்பு பண்ண வைக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே புதன் கேது சேர்க்கையை வச்சு அது என்ன சொல்றது, விலைமக்கள் தொடர்பு ஏற்படும் சொன்னோம் இல்லையா? அந்த புதன் கேது சேர்க்கையை கூட ஒரு நல்ல கிரகத்துடைய வீட்டில் உட்காந்து நல்ல கிரகங்களுடைய சாரத்தை வாங்கியிருந்தா அந்த மாதிரி தாட்டு வராது. இங்க புதன் புத்திசாலித்தனம், இன்டெலிஜென்ட் இல்லையா, விஞ்ஞானியா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேது மோட்சக்காரகன் இல்லையா, ஆராய்ச்சி கிரகம் இல்லையா, பெரிய லெவலில் ஆராய்ச்சி பண்ணுவான், நல்ல புத்தியை யூஸ் பண்ணுவான். இந்த மாதிரி தவறான புத்தியை வந்து கொண்டு போக மாட்டான் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அப்போ புதன் கேது சேர்க்கை இருந்தாலும் எந்த வீடுகளில் இருந்தால் தவறான வழிக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தாலும் சுக்கிரனால சனி சுகத்துவப்படுத்தப்படுவார், அதனால தொழில் விருத்தி நல்லபடியாக ஏற்படும் அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் சுக்கிரன் பாதிக்கப்படுவார். சனி கூட இருக்கிறார் இல்லையா, சுக்கிரன் பாதிக்கப்படுவார். சுக்கிரன் ஏற்கனவே உணர்ச்சியை தூண்டக்கூடியவர். அந்த உணர்ச்சி கெட்டு போகுமா, அதாவது உணர்ச்சி இல்லாமல் போகிறதுக்குன்னு ஒரு சில பேருக்கு வாய்ப்பு உண்டு. அது கொஞ்சம் வயசுல ஏற்படக்கூடிய அந்த சுய இன்பத்தினால, வீரிய குறைபாடுனால உணர்ச்சி இல்லாமல் போறதுக்கு, விரைப்புத்தன்மை இல்லாமல் போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இல்லை ஒரு சில சமயங்களில் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்து அங்கே சனி கூட இருக்கிறாருன்னு அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக அதிகமாக எடுத்து விட்டு பல பெண்கள் சவகாசம் தொடர்பு இதெல்லாம் கொண்டு வந்து விடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையுமே நம்ம இதை எடுத்து வச்சு பேசிக்கலாம். ஏன்னா பிறப்புன்னு ஒன்று எடுத்துருக்குறோம், அது இந்த பிறப்புல ஆணா பெண்ணோ அது வந்து கடவுள் நிர்ணயம் பண்ணக்கூடியது. ஆன்மாங்கிறது ஒன்று.
அதுதானே உண்மை தானே? ஆன்மாங்கிறது ஒண்ணுதான். அடுத்த பிறப்புல என்னவா பிறக்க போறோம்னு தெரியல. ஆன்மாவுக்கு உடல் அமைப்பு உருவ அமைப்பு கிடையாது. அந்த ஆன்மா தான் உள்ள இருந்து நம்மளை சிந்திக்க வைக்கிறது இல்லையா? அந்த தவறான எண்ணத்தை தூண்டுறது அது ஆண்களுக்கு மட்டும்தான் தூண்டணும்னு கிடையாது, பெண்களுக்கும் தூண்டும். எத்தனையோ பெண்கள் தவறான பாதைக்கு போயிருக்கிறாங்க, தவறான தொழில்களும் செய்யக்கூடிய பெண்களும் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். அவங்கெல்லாம் அவங்களுடைய ஜாதகங்கள்லாம் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் உதாரண ஜாதகத்தோட போட்டு நம்ம நிறையவே பேசலாம், எடுத்துக்காட்டில் காமிக்கலாம். அது அவங்க மனசை கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்துக்காட்டு போடுறதில்ல. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் சொல்லியிருக்கிறாங்க, அடுத்த பாக்கியராஜ் மாதிரி பேசுகிறப்ப அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கமெண்ட்ஸில் கொடுத்துருந்தாரு. அவர்கிட்டயே கேட்டிருந்தேன், கமெண்ட்ஸில் கேட்டிருந்தேன், என்னை வந்து வஞ்சி பேசுறீங்களா, திட்டி பேசுறீங்களா, இல்லை பாராட்டி பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். இல்லை சார், நீங்கள் உண்மையான கருத்தை தான் சொல்றீங்க. மற்ற ஜோதிடர்கள் வந்து மேலோட்டமாக சொல்கிறாங்க, நல்லது செய்யும் கெட்டது செய்யும் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் உள்ள டீப்பாக வந்து யார் வீட்டில் உட்காந்து என்ன சாரை வாங்கி எப்படி கனெக்ஷன் இருந்தால் அது எந்த மாதிரி கொண்டு போய் விடும் அப்படிங்கிறத யாருக்கும் தெரியாத விஷயங்களையும் சொல்கிறீங்க. அதனால் உங்களை பாராட்டி தான் பேசியிருக்கிறேன், தவறாக திட்டி பேசலை அப்படின்னு அவர் விளக்கம் கொடுத்துருந்தார். அந்த வேளை ரொம்ப சந்தோஷம். அதனால் என்னடாவே எப்போ பார்த்தாலும் காமத்தை பற்றியே பேசுகிறேன் வைக்கிறேன் அப்படிங்கிறத விட, குரு தசை நடக்குது, யோகமாக இருக்குது, உச்சம் பட்ட நேரம்ல இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சி பலன் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது சந்திரனுடைய வீடு. இந்த குருவாக இருந்தாலும் அங்கே புதனுடைய நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம் தானே இருக்கு கடகத்தில். அங்கே உட்காந்து திசையை நடத்தும் போது அந்த குருவுக்கு மற்ற கிரகங்களோட தொடர்பு வந்தால் அந்த குரு திசை கூட நம்ம தவறான பாதைக்கு கொண்டு போய் விட்டுரும். அது வயசு காலங்களாக இருக்கணும், இளமையாக இருக்கணும். அந்த இளமையெல்லாம் தாண்டி கடந்து வந்துட்டா பிரச்சனை இல்லை. இளமையாக இருக்கும்போது பல பெண்கள் செவாசை வர்றது, தொடர்பு வர்றது, பல ஆண்கள் தொடர்பு வர்றது, இதெல்லாம் வரத்தான் செய்யும் அப்படிங்கிறத இன்னொரு மறுபக்கம் நம்ம மனிதர்களுடைய, அது ஜோதிடர்கள் சொல்லக்கூடாத சொல்ல மறைத்த ரகசியங்களையும் நான் வெளிப்படையாக கொண்டு வர்றேன் அப்படிங்கிறத உண்மையான கருத்தும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற ஜோதிட நண்பர்களுக்கும் இதை ஃபார்வர்டு பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.